எல்லோருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கு Solar P V Module ஸ்பெசிஃபிகேஷன்ஸை பற்றி பார்ப்போம். இப்போ இந்த Solar P V இந்த பேனல்ஸ் இந்த பேக் சைடில் இந்த ஸ்பெசிஃபிகேஷன் வந்து எழுதப்பட்டிருக்கும். அப்போ இது ஏன் வந்து இந்த ஸ்பெசிஃபிகேஷன்ஸை பேனலில் இப்படி தர்றீனம்ன்றதுக்கு ஒரு மீனிங் இருக்குது. அப்போ என்னென்னா வந்து முதலாவது ஒன் பை ஒன் பார்ப்போம். ஒவ்வொரு ஒவ்வொரு ஸ்பெசிஃபிகேஷன் ஒவ்வொரு பேராமீட்டருக்கும் இங்கே ஒரு பர்பஸ் இருக்குது. அப்போ அந்த பர்பஸை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் இந்த வீடியோ. ஸோ இந்த இந்த இங்கே தந்து தரப்பட்டிருக்கு இந்த ஸ்டாண்டர்ட் டெஸ்ட் கண்டிஷன். லாஸ்ட் வீடியோஸில் லாஸ்ட் வீடியோஸை போய் பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்ட் டெஸ்ட் கண்டிஷன் என்று சொல்லியிருப்போம். அதான் thousand watts per metre square solar radiation, twenty five degree Celsius temperature and air mass of one point five. So என்ன சொல்லப்பட்டிருக்கு, இந்த ஸ்டாண்டர்ட் டெஸ்ட் கண்டிஷனில் இந்த பேனல் வந்து த்ரீ ஹண்ட்ரட் செவன்ட்டி வேட்ஸ் அவுட்புட்டை தரும் என்றது வந்து முதலாவது இன்ஃபர்மேஷன். இது வந்து ஜென்ரல் பப்ளிக்கு, ஒரு பொதுமக்களுக்கு இந்த பேனலை வாங்குறாங்களுக்கு த்ரீ செவன்ட்டி வேட்ஸ் பேனல் வந்து இந்த பேனல் சைஸ்ன்றதை சொல்கிறதுக்கு இந்த முதலாவது இன்ஃபர்மேஷன். இப்போ பி மேக்ஸ் பி மேக்ஸ்ன்னு சொல்லிடணும். அதான் பி மேக்ஸ்ன்ற மேக்ஸிமம் பவர் இப்போ கிடைக்கும்னா இந்த கண்டிஷன் இருக்குக்கா அந்த மேக்ஸிமம் பவர் கிடைக்கும். இப்போ ரெண்டாவது இன்ஃபர்மேஷன் வந்து ஐஎம்பி, அதாவது current at maximum power. Maximum power கிடைக்கும் போது என்ன கரண்ட் ரேட்டிங், கரண்ட் அவுட்புட் கிடைக்கும். கரண்ட் அவுட்புட் வந்து ten point two two ampere. அப்போ இந்த இன்ஃபர்மேஷன் என்ன எதுக்கு இம்பார்ட்டண்ட்டாக, எங்களோட வயர் சைஸ். இப்போ எலக்ட்ரீஷியன் வந்து இந்த என்ன சைஸ் வயரை வந்து இன்ஸ்டால் பண்ணணும், வயரிங்குக்கு என்ன வயரை சூஸ் பண்ணுறதுக்கு இந்த சைஸ். அப்போ டென் ஆம்பியர் கிட்டத்தட்ட டென் டென் பாயிண்ட் டூ டூண்டா டென் ஆம்பியர் தாங்கக்கூடிய வயர்ஸை நான் கொடுக்கணும். அப்போ ten M ten point two two maximum போகாது. அப்போ twelve ampere maybe twelve ampere தாங்கக்கூடிய வயரை கொடுக்கும். அப்போ சேஃப்டி ஃபேக்டருக்காண்டி டுவெல் ஆம்பியர் வயர். அப்போ வயர் சைஸ் வந்து லிட்டில் மோர் தேன் அந்த வயர் சைஸை கொடுப்போம். அப்போ இது வந்து இந்த இன்ஃபர்மேஷன் என்னத்துக்கு உதவுதுண்டா, எங்களுக்கு வயர் சைஸை கண்டுபிடிப்போம். வயர் சைஸ் எப்பயுமே கரண்ட் ரேட்டிங்கை வச்சு தான் கண்டுபிடிப்போம். மூன்றாவது வோல்டேஜ் அட் மேக்ஸிமம் பவர். இந்த இன்ஃபர்மேஷன் வந்து எங்களுக்கு இந்த வோல்டேஜ் டோட்டல் சிஸ்டம் சைஸ் வந்து வோல்டேஜையும் கரண்ட்டையும் டிபெண்ட் பண்ணி தான் இருக்கும். அப்போ இந்த வோல்டேஜ் ஒவ்வொரு பேனலோட வோல்டேஜ் இருந்தால் தான் நாங்கள் சீரீஸாக எத்தனை பேனலில் கனெக்ட் பண்ணோம். இப்போ ரெண்டு மூணு பேனலில் சீரீஸாக கனெக்ட் பண்ணிக்க வோல்டேஜ் வந்து ஆட் ஆகும். அப்போ வோல்டேஜ் வந்து ஆட் ஆகி எங்களுக்கு எவ்வளோ மொத்த அவுட்புட் வோல்டேஜ் கிடைக்கும்ன்றதை இந்த மூன்றாவது இன்ஃபர்மேஷன் வந்து நாங்கள் கண்டுபிடிக்கலாம். அப்போ மற்றது இந்த வோல்டேஜ் கரண்ட் ரெண்டு இன்ஃபர்மேஷனுமே எங்களுக்கு என்னத்துக்கு தேவைண்டா, சார்ஜ் கண்ட்ரோலர் வந்து size, charge controller size, inverter size எல்லாத்துக்குமே இந்த இன்ஃபர்மேஷன் எல்லாம் தேவை. அப்போ மூன்று பேனல்டா இந்த. இப்போ அடுத்தது வந்து ரெண்டு இன்ஃபர்மேஷன் தரப்பட்டிருக்கு, voltage open circuit and current short circuit current, open circuit voltage and short circuit. இந்த ரெண்டு இன்ஃபர்மேஷனும் என்னத்துக்கண்டா எங்களுக்கு இந்த சேஃப்டி, அதாவது இந்த சிஸ்டத்தின சேஃப்டி சேஃப்டி அப்ளையன்சஸ், அதாவது பிரேக்கர்ஸ் இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு இந்த ரெண்டு இன்ஃபர்மேஷனும் தேவை. பிரேக்கரை இன்ஸ்டால் பண்ணணும். அப்போ இந்த ரெண்டு இன்ஃபர்மேஷன் அதுக்கு உதவுது. அதாவது சேஃப்டி, மெயின்லி சேஃப்டி. அடுத்தது வந்து டைமென்ஷன். என்னத்துக்கு இந்த டைமென்ஷன் திறந்துருக்கணும்னா, இப்போ ஒரு ரூஃபில் எத்தனை பேனல்ஸை இன்ஸ்டால் பண்ணலாம், அந்த ரூஃபில் என்ன சைஸ் ஆஃப் பேனலை இன்ஸ்டால் பண்ணலாம்ன்றதுக்கு. இப்போ நான் நிறைய வீடியோஸ் போடுறால கன பேர் ஃபோன் பண்ணி கேட்க, நிறைய பேருக்கு ஃபோன் பண்ணி கேட்கணும், எத்தனை ரூஃபில் தங்களோட ரூஃபில் டென் கிலோ வேட் சிஸ்டம் போடலாமா, டுவெண்ட்டி கிலோ வேட் சிஸ்டம் போடலாமான்னு கேட்கணும். அப்போ அந்த கேள்விக்கு எப்படி ஆன்சர் நாங்கள் கண்டுகொள்ளலாம்டா, முதல்ல அந்த ரூஃப் சைஸை கேட்கணும். அப்போ ரூஃப் சைஸ் அவைய சொல்லினா இப்போ மீட்டர் ஸ்கொயர் இருபது மீட்டர் ஸ்கொயர் ஐம்பது அப்படி ஒவ்வொரு சைஸ் சொல்லுவேன். அப்போ அந்த மீட்டர் ஸ்கொயர் சைஸை நாங்கள் வந்து இந்த பேனல் சைஸ், இப்போ த்ரீ செவன்டி வேட்ஸ் உள்ள பேனல் வந்து எங்களுக்கு இந்த டைமென்ஷன் வருது. இப்போ இந்த டைமென்ஷனை மல்டிப்ளை பண்ணி நாங்கள் வந்து எங்களுக்கு வந்து இந்த ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணால் எங்களுக்கு எத்தனை மில்லிமீட்டர் ஸ்கொயர் ரெண்டு வரும். மில்லிமீட்டர் ஸ்கொயரை அப்புறம் மீட்டர் ஸ்கொயரை மாற்றிட்டு அப்போ இந்த டோட்டல் சைஸை இந்த பேனல் சைஸால் டிவைட் பண்ணும்போது எத்தனை பேனல் இன்ஸ்டால் பண்ணலாம், அந்த குறிப்பிட்ட ரூஃபில் எத்தனை பேனல் இன்ஸ்டால் பண்ணலாம்னு நாங்கள் கண்டுபிடிச்சலாம். இப்போ இதை கண்டுபிடிச்சா நாங்கள் சொல்லலாம், ஃபார் எக்ஸாம்பிள் உங்களோட பே ரூஃபில் வந்து அஞ்சு கிலோ வேட்ஸ் சைஸ் தான் மேக்ஸிமம் இன்ஸ்டால் பண்ணலாம், அல்ல ஏழு கிலோ வேட் தான் மேக்ஸிமம் இன்ஸ்டால் பண்ணலாம்ன்றதை நீங்கள் சொல்லலாம். அப்போ இதை கண்டுபிடிக்கிறது தான் உங்களுக்கு இந்த பேராமீட்டர் தரப்படும். அப்போ இந்த ஒவ்வொரு பேராமீட்டர்ஸுக்கும் ஒவ்வொரு பேராமீட்டர்ஸுக்கும் ஒரு மீனிங் இருக்குது, ஒரு இம்பார்ட்டன்ட் பர்பஸ் இருக்குது. அதால் இந்த இந்த சோலார் மொடியூலுக்கு பேக் சைடில் இந்த பேராமீட்டர் அழகாக வேல் வந்து தருவினோம் ஒரு மேனுஃபேக்சர்ஸும். இப்போ இதே சேம் திங் தான் நான் நிறைய நிறைய பிக்சர்ஸ் போட்டுங்க, நான் உங்களுக்கு திரும்ப அந்த இம்பார்ட்டன்ஸை சொல்கிறதுக்காண்டி. இந்த பிமேக்ஸ் தரப்பட்டிருக்கு, இந்த விஎம்பி தரப்பட்டிருக்கு, ஐஎம்பி தரப்பட்டிருக்கு, voltage open circuits, current short circuit, இங்கே ஃபியூஸ் ரேட்டிங் தரப்பட்டிருக்கு. அப்போ இந்த ஃபியூஸ் ரேட்டிங்கும் சில சில பேனல் மேனுஃபேக்சர்ஸ் என்ன சைஸ் ஃபியூஸ் வந்து தங்களோட பேனலுக்கு போடுவோம்ன்றதையும் தருவினம். ஓகே, அடுத்தது இந்த ஸ்லைட்ஸில் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு வெரி குட் மேனுஃபேக்சர். என்ன நான் ஏன் சொல்கிறேன்னா, இந்த பேசிக் இன்ஃபர்மேஷன் தந்து இது வந்து பேசிக் கட்டாயம் எல்லா மேனுஃபேக்சர்ஸும் இந்த இன்ஃபர்மேஷன் தருவினம். அதோட இவையில் வந்து இந்த டொலரன்ஸ் தந்துங்க, டொலரன்ஸையும் தந்து டொலரன்ஸ் வந்து தங்களோட ரேட்டிங் வந்து ஒரு ஃபைவ் பர்சன்டேஜால் ப்ளஸ்ஸோ மைனஸ் வரலாம். டொலரன்ஸ் வந்து நார்மலாக எல்லா ப்ராடக்ட்லையும் எல்லா மேனுஃபேக்சரர்ஸும் வந்து டொலரன்ஸ்ன்ற ஒரு விஷயம் சொல்லிட்டோம். என்ன வந்து ஈவன் தோ தேவையில் வந்து இந்த ரேட்டிங் தந்திருந்தா கூட அந்த ரேட்டிங் வந்து மாறுபடலாம், அந்த ரேட்டிங் வந்து சேஞ்ச் ஆகலாம். எவ்வளவு சேஞ்ச் ஆகலாம்னா ஃபைவ் பர்சன்டேஜ் சேஞ்ச் ஆகலாம். இதான் அந்த டொலரன்ஸ்ன்ற சின்ன விஷயம். அடுத்த வந்து நாமினல் ஆப்ரேட்டிங், இதான் very important. Nominal operating temperature இது வந்து லாஸ்ட் வீடியோவில் பார்த்தோம். நாக்ட் வந்து ஏன் இம்பார்ட்டன்டா, இந்த டெம்பரேச்சர் கூடும்போது இந்த செல் டெம்பரேச்சர் எவ்வளோ கூட தூரம் போகும், அதால் எங்களோட எஃபிஷியன்சி எவ்வளோ லாஸ் ஆகும்னு கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த நாக்ட் வந்து வெரி இம்பார்ட்டன்ட். அப்போ ரெண்டு பேனல்ஸை கம்பேர் பண்ணுறதுக்கு இந்த நாக்ட் தேவை. நாக்ட் என்று சொல்லுவோம், சிம்பிளாக நாக்ட்னு சொல்லுவோம். அப்போ இந்த நல்ல வெரி குட் மேனுஃபேக்சர்ஸ் தான் இந்த நாக்ட் அண்ட் டேட்டாவை தருவினம். அப்போ நீங்கள் வந்து இந்த பேனல் பின்னால் நாக்ட் அண்ட் டேட்டா இருக்குமா இருந்தால், நாக்ட் ஸ்பெசிஃபிகேஷன் இருக்குமா இருந்தால் இந்த பேனல்ஸ் மேனுஃபேக்சர்ஸ் வந்து வெரி ரிலையபிள் மேனுஃபேக்சர். அவை வந்து இந்த டேட்டாவை தர்றதுக்கு இதை வந்து இந்த டேட்டா தர்றீனமெண்டா அவ வந்து ஒரு நல்ல மேனுஃபேக்சர்ஸான இந்த இந்த டேட்டா இந்த டேட்டா வச்சுக்கொண்டு நாங்கள் கண்டுபிடிச்சிடலாம் இந்த பேனல் வந்து எவ்வளோத்துக்கு ஹீட் அப் ஆகும். இது வந்து வெரி இம்பார்ட்டன்ட். எவ்வளோத்துக்கு ஹீட் ஆக போகுது, அவ்வளோ ஹீட் ஆகிக்க எவ்வளவு எவ்வளோ பவர் லாஸ் வரப்போகுதுன்றதை இந்த நாக்டண்ட வேல்யூ வச்சுக்கொண்டு கண்டுபிடிச்சிடலாம். அப்போ சும்மா ஒரு புவர் மேனுஃபேக்சர்ஸ் வந்து ஒரு நல்ல not a good manufacturers வந்து இந்த நாக்டர்ன் வேல்யூ தர மாட்டினோம். ஏன்னா அதை தந்தால் அது வந்து அதில் கண்டுபிடிச்சிடலாம் இந்த பேனல் ஹீட் ஆக மாட்டேன். நல்ல மெட்டீரியல் இல்லாட்டிக்கு அவையில் இந்த நாக்ட் வேல்யூ தர மாட்டோம். அதில் அப்போ நீங்கள் வந்து அந்த மேனுஃபேக்சர் கேட்கணும், இந்த நாக்ட் உங்களோட நாமினல் ஆப்ரேட்டிங் செல் டெம்பரேச்சர் எவ்வளோன்றதை கேட்டு வாங்கிக்கொள்ளணும். அதாவது அவையில் வந்து பேனலுக்கு பின்னால் அச்சிட மாட்டோம், அதாவது இது இது போட மாட்டோம். என்ன போட்டால் அது அது வீக்னஸாக இருந்தால் அதை போட மாட்டோம். அப்போ ஆனால் வந்து நீங்கள் வந்து வாங்குறதுக்கு முதல்ல நாக்ட் எவ்வளோண்டு கண்டுபிடிக்கணும். அப்போ இதில் மேக்ஸிமம் வோல்டேஜ் தந்திருக்கிறோம். அப்போ அடுத்தது பார்ப்போம். அடுத்ததில் வந்து எகெயின் அந்த பேசிக் பேராமீட்டர் எல்லா மேனுஃபேக்சர்ஸும் இந்த பேசிக் பேராமீட்டர்ஸ் தருவினம். அதாவது P max, voltage open circuit, current sorry voltage voltage open circuit, current short circuit, V M P P and I M P P and <clears throat> maximum system voltage and noct. And இந்த மேனுஃபேக்சர் வெயிட்னு தந்திருக்கிறேன். வெயிட் வந்து இம்பார்ட்டன்ட். எப்போ வேண்டாம் இந்த பழைய வீடுகளில் இன்ஸ்டால் பண்ணும்போது இந்த ரூஃப் வந்து சில நேரம் ப்ராப்ளம் கொடுக்கும். ரூஃப் வந்து இந்த பேனல்ஸை தாங்காது. அப்போ ரூஃப் வந்து இந்த வெயிட்டை தாங்குமான்றதையும் ஒரு கால்குலேஷன் பண்ண முடியும். ஆனால் புது வீடுகள், அதாவது நியூ ஹவுசஸ் வந்து பெருசாக வெயிட் வந்து எங்களுக்கு பெரிய இஷ்யூவாக இருக்காது. ஆனால் it's also important factor. இப்போ நாங்கள் இன்ஸ்டால் பண்ண முடியாத ரூஃப் வந்து பிரேக் ஆகக்கூடாது தானே, அந்த வெயிட் தாங்க இல்லாமல். அப்போ இதே மாதிரி டைமென்ஷன் தரப்பட்டிருக்கு. Dimension is a important things. So இதுதான் இந்த வீடியோ இந்த எண்டுக்கு வந்தோம். Thank you very much. இவ்வளோதான் விஷயம். இதை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவை தாங்க. இந்த இந்த சேனல் வந்து என்ன வித்தியாசமான இதுண்டா, நாங்கள் வந்து இந்த ஜொப்புக்கும் ப கல்விக்கும் இடையான கேப்பை ஃபில் பண்ணுறான் என்னுடைய நோக்கம். அதாவது இந்த இந்த நாங்கள் வந்து எல்லாத்தையும் ஒரு தியரியாக ஒரு ஈக்குவேஷன்ஸை வச்சு படித்து அப்படி தான் எல்லோரும் அந்த கல்வின்றது அப்படி போய்கொண்டிருக்க. அப்போ அது வந்து அப்ளிகேஷன் ஓரியன்டாக, அதை வந்து கதை மாதிரி சொல்கிறது. அது எல்லாத்தையும் வந்து ஒரு டெக்னிக்கல் விஷயத்தை ஒரு ஸ்டோரி டெல்லிங் மாதிரி சொல்லும்போது உங்களுக்கு அதை வந்து ஈஸியாக கனெக்ட் பண்ண முடியும். ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கிற ஆட்களாக இருந்தாலும் பொதுமக்களாக இருந்தாலும் ஈஸியாக கனெக்ட் பண்ண முடியும். அப்போ இதை வந்து ஒரு ஒரு எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங்கை ஒரு ஸ்டோரி டெல்லிங் மாதிரி சொல்கிறது வந்து மிக மிக சேலஞ்சிங்கான விஷயம். அதாவது அந்த ஒரு முயற்சியை தான் நான் செய்து கொண்டிருக்கேன். அதை வந்து தொடர்ந்து ஆதரவை தாருங்கள். நன்றி, வணக்கம்.